மாப்ள, மாப்ள எங்க போயிட்டாரு? மாப்ள, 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 கதவை திறங்க. மாப்ள, என்ன மாப்ள என்ன உள்ள வச்சு கதவை லாக் பண்ணிட்டீங்க?
யோ, உன்னை மட்டும் இல்லையா, உன் குடும்பத்துல அத்தனை பேரையும் ஜெயில போட்டு லாக் பண்றேன் பாரு. ஃப்ராடு. உன் புத்தி அப்படியே உன் பொண்ணுக்கு இருக்கு. நீ எல்லாம் என்ன ஜென்மயா? உன்னை அப்புறம் கவனிச்சுக்கிறேன்.
மாப்ள சொல்றதை கேளுங்க மாப்ள. நீங்க கோர்ட்டுக்கு போயிடாதீங்க. மேகா என்ன திட்டுவா மாப்ள.
கோர்ட்டுக்கு போய் எல்லா உண்மையும் சொல்லதான் போறேன்.
சொல்றதை கேளுங்க மாப்ள. வேணாம் மாப்ள, போகாதீங்க. ஐயோ, இப்படி வசமா மாட்டிக்கிட்டோமே, இப்ப என்ன பண்றது மாப்ள?